நீங்க உணர வேண்டிய உண்மைகள் பலவற்றையும் சுருக்கமாக உங்களுக்கு தரக்கூடிய நூல் எந்த நூல்? அதாவது நீங்கள்னா யாரு? சைவ சித்தாந்த செந்நெறியினர். அவங்க உணர வேண்டிய உண்மைகள் அதை நமக்கு சுருக்கமா விளக்கி கூறுறதுனால இந்த நூலுக்கு என்ன பேரு?
உண்மை விளக்கம்.
உண்மை விளக்கம். சரி, அப்ப இதுல முதல்ல யாருக்கு காப்பு இல்லையா? காப்பு செய்யுள் யாருக்கு?
இல்லையா?
வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய திண் மதம் சேர் அந்தி நிற தந்தி முக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தம் அற புந்தியுள் வைப்பான். புந்தியில வைக்கணும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? அதுல ஐந்து கரத்தனையில தானே வரும். சரி, அவருக்கு பிள்ளையாருக்கு ஐந்து கையா? ஐங்கரன் கொடுத்துருக்கலாமா?
தும்பக்கை தும்பக்கையோட ஐந்து,
ஐங்கரன், நான்கு கரங்கள் தும்பிக்கை.
தும்பிக்கையோட ஐந்து.
ஆமா, அதனால அதையும் சேர்த்துட்டோம்னா 5. அவர் என்ன நிறமா? அந்தி நிறம். அந்தி நிறம்னா என்னது? சிவந்த நிறம். அது எங்கேயாவது வருதா? விநாயகரோட துதியில எங்கேயாவது வருதா? எங்க இப்ப அப்படியே சொல்லி பார்த்துல கண்டுபிடிக்கணும். விநாயகர் அகவல்ல என்ன வருது?
விநாயகர் நீலத்திருவி.
ஆமா, ஆனா இதுல வந்து அந்தி நிறம் சொல்லியிருக்கு. அந்தி நிறம்னா எப்படி இருக்கும்?
செம்மொழி.
சிவந்த நிறம். சரியா? சரி, இப்ப இதுக்கு வரலாம். சிவாகமங்கள் வந்து நமக்கு என்னத்தை சொல்லி கொடுக்குது? 4 பாதங்கள் அல்லது 4 மார்க்கங்கள், 4 நெறிகள், 4 வழிகள், எப்படி வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம். அது வந்து என்னதெல்லாம்? சரியை, கிரியை, யோகம், ஞானம். ஏன்னா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இஷ்ட தெய்வத்தை கும்பிடுவேன், வீட்லேயும் சரி கோயில்லையும் சரின்னு சொல்றது வேற. எப்படி செஞ்சா எல்லாம் கிரமமாக செஞ்சா நமக்கு நல்ல பலன் வரும்னு சொல்லக்கூடியதுதான் என்னது?
சரி.
சித்தாந்தம். அதுதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம். எதுக்கு ஞானம் கிடைக்கணும்? சரியையிலே இருந்து உழவார பணியை செஞ்சுட்டு விட்டுறலாமா? திருமுறைகளை ஓதிட்டு விட்டுறலாமா?
அடுத்தடுத்த
கிரியைனா என்னது? அடுத்தால நீங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு அப்படியே விட்டுறலாமா? சிவ பூஜையே பண்ணியாச்சு, அதுக்கு மேல என்ன இருக்குன்னு விட்டுறலாமா?
அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்ல. சாமிகிட்ட போய் சேர்றதுக்கு அது
யோகம்னா என்ன செய்யணும்? யோகம்னா என்ன செய்யணும்?
தியானம்.
தியானம் பண்ணணும். தியான பொருளா யாரு இருக்கணும்? சாமி எங்க இருக்காரு?
நமக்குள்ளே இருக்கு.
எங்கதான் இல்லை. ஒண்ணு, இப்ப தியானம் பண்ணும்போது அவர் உள்ள இருக்கணும், தியான பொருள். அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கையில நம்ம கவனம் செதறும். செதறுமா செதறாதா? அப்பந்தான் நல்லா செதறும்.
எண்ணங்கள் ரொம்ப வரும்.
ஆமா, அப்படி செதறும் போது சுவாமி உள்ள இருப்பாரா வெளியே போயிடுவாரா?
அவர் வந்து ஒன்றால் தியானம் பண்ண முடியலன்ட்டு கிளம்புவாராம். அவரை கிளம்பாமல் கையை பிடிச்சி உள்ளே வைக்கணும்னு சுந்தரம் சாமி சொல்கிறார். பாட்டை தேடி கண்டுபிடிச்சிக்கோ, சரியா? அதாவது சாமி வந்து நம்ம அவரை ஒழுங்காக தியானம் பண்ணலைன்னா சரி உனக்கு என்ன வழிபடுறதுக்கு நேரம் நீ உன் வேலையை பாரு, நான் அப்படித்தானே. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், அங்கே நமக்கு உண்டான வேலை நடக்கலை, அப்போ சரி அப்போ நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, நான் இன்னொரு நாள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம்ல. அந்த மாதிரி சாமி வெளியே போவாராம். அவர் என்ன செய்யணுமா? பிடிச்சி இம்மையே உன்னை பிடிச்சி அப்படி வைக்கிறதுக்கு ட்ரெயின் ஆயிக்கோங்க. ஏன்னா அடிக்கடி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கோம், அவரை கண்டுக்காமல் இருந்தால் அவர் பாட்டு கிளம்பி ஒன்று கண்டுக்கோங்க, இல்லைன்னா கண்டுக்காமல் இருக்கோன்னு நம்ம மனசுக்கே தெரியுதுன்னா அவர் கிளம்பிடுவார்னு சொல்லிட்டு ஐயா போயிடாதீங்க உள்ளே இருங்கன்னு சொல்லி என்ன செஞ்சுக்கோங்க, பிரார்த்தனை பண்ணி வலுவாக உள்ளே இருத்தி வச்சுக்கோங்க. சரி, விநாயகர்னு வந்துட்டுல, அதனால ஒரு நிமிஷம் அடுத்தால ஆவணி மாதம் வந்துடும், நமக்கு நாள் இருக்கு. இருந்தாலும் விநாயகருக்கு என்ன துதி முக்கியம்?
காரிய சித்தி
காரிய சித்தி மாலை. அதுக்கு வேற என்ன பேரு? அது யார் செய்தது?
காசிபுரம் காசிபுரம்.
அந்த நூலுக்கு வேற என்ன பேரு? அது எதுல இருந்து வந்தது? விநாயக புராணத்துல இருந்து அது வருது, சரியா? அதுக்கு விநாயகர் அட்டகம்னு ஒரு பேரும் உண்டு. எந்த புக்கில் விநாயகர் அட்டகம் போட்டால் இது காரியசித்தி மாலையிலேருந்து தூரத்துக்கு வச்சிடாதீங்க, அதுக்காக சொல்கிறேன், சரியா? விநாயகர் அட்டகம்னாலும் காரியசித்தி மாலைனாலும் ஒன்று. அதை யார் படிக்கணும், என்னைக்கு படிக்கணும்? சங்கடகர சதுர்த்திக்கு
சாயங்காலம் 8 மணி.
சாயங்காலம் 8 மணிக்கு படிக்கணும். அவளுக்கு ஒரு கரவொலி கொடுத்துருங்க. அப்போ சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் மாதந்தோறும் படித்தா போதும். ஆ ஆ
எந்த காரியமும் எடுக்கும் போது அதை படிச்சுட்டு
அப்போ ஏதாவது காரியம் எடுத்தா படித்தா போதும்.
டெய்லி உயிரோட இருக்கணும்ல.
டெய்லி உயிரோட இருக்குது பெருசுல, ஒழுங்கா இருக்கணும்ல, விக்னங்கள் வராம இருக்கணும்ல, விக்னங்கள் வராம இருக்கணும்ல.
வேலை செய்யாம இருக்கணும், வேலை செய்யாம வேலை செய்யாம இருக்கணும்.
அப்போ தினந்தோறும் படிக்கணும். அப்ப எப்ப படிக்கணும்? தினந்தோறும்
காலை.
காலையில, மத்தியானம், சாயங்காலம் 3 தடவை படிக்கணும் ஒரு நாளைக்கு. எத்தனை தடவை படிக்கணும்? 3 வேளை சாப்பிட்றோம்ல, இதான் சொல்றாங்க. என்ன சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணி டக்குன்னு அவங்க வாயில் அது வந்துடுது. சொல்லுங்க. அப்போ ஒரு நாளைக்கு நம்ம 3 வேளை சாப்பிட்ற மாதிரி 3 வேளை என்ன செய்யணும்? இது வரைக்கும் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஓகே, படிக்காதவங்க இனிமேல் என்ன செய்ய ஆரம்பிச்சிருங்க, படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தன்னால் எல்லா காரியங்களும் சித்தியாயிரும். எந்த தடங்களும் இல்லாமல் எல்லா விஷயம் எது தடங்கள்னா நம்ம கிளாஸில் சேருவோம். அப்போந்தான் அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு ஏதாவது ஒன்று வரும், வர விடாமல்.
எல்லாம்
அப்போ அதெல்லாம் நீங்கள் இதை படித்தாச்சுன்னா காரிய சித்தி கரெக்டாக நீங்கள் கிளாஸுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், சரிதானா? அதனால் அப்படியும் படிச்சுக்கோங்க. சங்கடகர சதுர்த்திங்கிறது தேய்பிறை. அப்போ வளர்பிறை சதுர்த்தி இன்னொன்று உண்டு. அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்? காலையில் 8 முறை படிச்சுக்கலாம். அது யாரும் சொல்லலை, நம்மளா வருத்திக்கிட வேண்டியதுதான், சரிதானே?
சரி, அப்ப அதுல அழகா என்ன சொல்லியாச்சு? ஞான பாதம், அந்த சரியகிரிய யோகம் ஞானம்ங்கிறதுல நாலாவது ஞானத்துலதான் என்ன இருக்கு? பதி பசு பாசம்னு 3 பொருள், அதுக்கு உண்மை இயல்புலாம் சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து ஐயம் திரிபுன்னா சந்தேகமே இல்லாம, எப்போதுமே நம்ம ஒரு விஷயத்த நேராகவும் புரியலாம், மாத்தி மாத்தி வேற வேற மாதிரியும் புரிஞ்சுக்கலாம். ஒரே சொல்ல ஆசிரியர் சொல்லியிருப்பாரு, ஆனா ஒவ்வொரு மாணவருக்கு என்ன காரணம்? பக்குவம். ஒவ்வொருத்தரோட பக்குவத்துக்கு தகுந்தால ஒவ்வொரு மாதிரி புரியும். அதனால அதை சந்தேகம் இல்லாம தெளிவா நம்ம உணரணும். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அது இடையூறு இல்லாம முடிக்கணும். இந்த வருஷம் வந்து கொரோனா மாதிரி ஒரு வைரஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தெரியல வருமா என்னன்னு தெரியல.
ஏற்கனவே அனுபவம் இருக்குல்ல, அதை வச்சு
ஆனா லாக்டவுன் இப்ப பார்த்தாலே
லாக்டவுன் ஒன்று உண்டா? அது சொல்றவர் 21 நாளுங்காரு. அவர் எதை வச்சு அப்படி சொல்றாருன்னு நமக்கு தெரியல. என்னதோ வந்துக்கிட்டு இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் வரட்டும். அப்ப சுவாமி விநாயகர் பெருமானோட நிறம்,
கிளாஸ் வந்துருவோம்மா. நீங்களும் பத்திரமா
விநாயகர் பெருமானோட நிறம் என்ன நிறம்? சிவந்த நிறம்.
ட்ரெஸ்ஸ போட்டுட்டே வந்துருவோம்.
அவரோட முகம் என்ன முகம்?
யானை
நீங்களும் பத்திரமா கவர் வைங்க.
அவருக்கு வயிறு எப்படி இருக்கும்? தொந்தி வயிறு, பருத்த வயிறு. அப்புறம் 5 கரம் இருக்கு. யான் எனதுங்கிற செருக்கெல்லாம் நம்மளை விட்டு போகணும்னா நம்ம யாரை வழிபடணும்? பிள்ளையார. ஆ ஆ சரி.
வழிபடும்
அவர் வந்து அப்ப நமக்கு என்ன உணர்த்துவாரு? விநாயகர் வந்து நமக்கு யாரு? அவர் என்ன உணர்த்துறாரு? ஞானத்தை உணர்த்துவாரு. எப்படி உணர்த்துவாரு? தாயா எனக்கு மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குரு வடிவாகி. அண்டர்லைன் பண்ணணும். இப்ப நமக்கு யாரு முதல்ல பூமியில நமக்கு குருவா இருக்கிறது யாரு? குருவடிவாகி குவலை, குவலைனா பூமி, குவலையன் தன்னில் திருவடி வைத்து வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி. கையில என்ன வச்சிருப்பாரு? எதுக்கு கோடாரி? எதுக்கு? கொடுவினை களைந்து. அது மட்டுமா, உவட்டா உபதேசம் தெவிட்டாத ஞானத்தை கொடுத்தாருன்னு சொல்லல, ஞானத்தையும் கொடுத்து தெளிவையும் கொடுத்தாச்சு. தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி, அதுக்கு அடுத்தால என்ன செய்யணும்? அந்த தெளிவு வந்ததுனால ஐம்புலன் தன்னை இப்ப நமக்கு அடங்குது ஐம்புலனும். அப்ப இதை படிச்சு படிச்சு விநாயகரை நீங்க ஆத்மார்த்தமா வழிபட்டீங்கன்னா ஐம்புலன்களும் என்ன செய்யும்? அடங்கும். ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம்.
கருவிகள் ஒடுங்கும் சித்தாந்தந்தான். இருவினை தன்னை இருள் கடிந்து தலம் ஒரு நான்கும் தந்தன கருளி. அவ்வளோதான், அது வரைக்கும் போதும். இதுலயே உங்களுக்கு அவ்வளோ சித்தாந்த கருத்து இருக்கு. அதை ஒரு துதி பாடலாக நம்ம பாடியிருக்கோம், ஆனால் அது சைவ சித்தாந்த பிழிவு. அதே மாதிரி முருகன் நூல் சைவ சித்தாந்த பிழிவாக இருக்கக்கூடிய ஒரு நூல் கந்தர் கலிவெண்பா, சித்ராக்கு ஒரு கரோலி. சரி, இப்போ இவருக்கு விநாயகரை பார்த்தா இவருக்கு சிவப்பு நிறம் தெரிஞ்சிருக்கு. திருவதிகை நமக்கு கோயிலில் விக்கிரகத்தை பார்த்தா கருப்பாக இருக்கும், ஐம்பொன் விக்கிரகம் ஒரு நிறத்தில் இருக்கும். ஆனால் இவருக்கு விநாயகர் நிறம் சிவப்புன்னு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் இவங்களுக்கு இது தெரிகிற மாதிரி இவங்க எல்லாத்துலேயும் சிவத்தை பார்ப்பாங்க, எல்லாத்துலேயும் கடவுளை பார்ப்பாங்க இல்லையா ஞானிகள்லாம். நமக்கு அதை ஒரு வார்த்தையில சொல்லி தப்பிப்போம். சர்வம் தமிழில் அந்த திருமுறையில் சொல்லணும்னா எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி அப்படின்னு சொல்லலாம். யாருக்கு எது சிவமா தெரிஞ்சதுன்னு சொல்ல முடியுமா?
பொழுதெல்லாம் சிவமா தெரிஞ்சது காரைக்கால்.
காதெல்லாம் குளிர்ந்து போச்சு எனக்கு. வேற யாருக்கு? மாதர் பிறை கன்னியால பார்க்குற ஜோடி ஜோடியா பார்க்குற விலங்குகள், மிருகங்கள், பறவைகள் எதை பார்த்தாலும் பார்வதி பரமேஸ்வரனா தெரியுது. மாதர் பிறை கன்னியானே பார்த்தீங்கன்னா அதை சொல்லுது. வேற
ஞானசம்பந்தருக்கு நடக்கிற பாதையெல்லாம் சிவலிங்கமா தெரியும்.
ஞானசம்பந்த பெருமானுக்கு
நடக்கிற பாதையெல்லாம் சிவலிங்கமா தெரிஞ்சதுனால
நடந்து போறதுக்கே அச்சப்படுறாரு. நம்ம செருப்பு போட்டுட்டு தட தடன்னு போறோம் இல்லையா? அவங்களுக்கு எல்லா இடத்துல என்ன தெரியுது? சிவம் தெரியுது. வேற ஏதோ ஒரு சத்தம்.
யார் போகிறது?
மலரும் சிவமா தெரியுது.
தாயுமான சுவாமிக்கு பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி. பூவை பார்க்கார, நம்ம டக்கு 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 பூ பறிச்சுடு வெளியே வந்துருவோம். அவருக்கு பூவை பார்க்காரான் சுவாமி, உன்னை பறிச்சு நான் உனக்கு எப்படி போடுறதுன்னு கேட்காரு. அந்த நிலைக்கு அவங்க போயிட்டாங்க இல்லையா? சரி, சேரமான் பெருமாள் நாயனாருக்கும் பொழுதெல்லாம் சிவமா தெரிஞ்சிச்சு. வேற நமக்கு தெரிஞ்சு வேற ஷார்ட்டாக புரியணும்னா எதை சிவமா பார்க்கலாம்? அவங்கள மாதிரி சர்வ எல்லாத்தையும் நம்மளால சிவமா பார்க்க முடியாது, ஆனால் ஷார்ட்டாக பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்?
அன்பேசு.
அடியார சிவமா பார்க்கலாம். வேற உங்களோட பரிச்சயமா தினம் எல்லார் கூடயும் இருக்கு. ஆன்மாவா?
எல்லா உயிர்களையும், எல்லா உயிர்களையும்.
சரி, நீங்க இருதயத்துல இருக்காரு, உள்ளே இருக்காரு. வேற இருதயாலீஸ்வரர். ஓகே, வேற
காற்றாகி எங்கும் கலந்தாய்.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. வேற வேற?
அட்டமூர்த்தியா அட்டமூர்த்தியா இருக்காரு சுவாமி.
ஆ, அப்பா, இதுக்கு தான் இவ்வளவு நேரம் கேள்வி கேட்ட சாரதாக்கு ஒரு கரவொலி கொடுங்க. அட்டமூர்த்தம்னா என்னதுலாம்? பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரன்,
சூரியன். சந்திரன், ஆன்மா. ஆன்மா.
ஆன்மா. அன்னைக்கு கனடாக்கு திருமந்திர கிளாஸு, அதை போட்டாச்சுன்னா அவ்வளோ பேரும் கேட்பாங்க. சரியா? நான் அந்த போன வாரம் எங்கே கிளாஸ் எடுத்தேன்? திருச்செந்தூரா எடுத்துட்டு, போன வாரம் எது மூணாவது வாரம் தானே, திருச்செந்தூரில் கிளாஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து கனடாக்கு கிளாஸ், திருமந்திர கிளாஸ், அதில் ஸ்பீச்சு கொடுத்தா அட்டமூர்த்தமாக சுவாமி இருக்குன்னு சொன்னால், அதனால் கனடாவில் இருக்கவங்க மட்டும் கேட்க மாட்டாங்க.
எல்லாரும்.
என்னதுமா, என்னது சலசலப்பாக இருக்கு, என்னது, கொஞ்சம் அமைதி காக்கும்.
ஆ.
அப்போ நான் சொல்கிறேன், அது வந்து ஆனால் எல்லாரும் கேட்பாங்க, கனடாவில் இருக்கவங்க மட்டும் கேட்க மாட்டாங்க. ஃப்ரான்ஸ்னு வரும், ஒவ்வொருத்தராக கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க பேரும் அவங்க இருக்க இடமும் வரும். ஃப்ரான்ஸில் இருக்காங்க, இங்கே இருக்காங்க, அங்கே இருக்காங்கன்னு வரும், யாழ்ப்பாணத்தில் இருக்காங்க, எல்லாம் வரும். அதில் ஒருத்தர் வல்லடியா, நீங்கள் பஞ்சபூதத்துக்கும் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் சொல்லிட்டீங்க, அட்டமூர்த்தத்துக்கும் அதே சொல்லுதீங்க, அப்புறம் எதுக்கு சூரியன் சந்திரன் தனியாக சொல்கிறீங்க, அதுவும் இதுக்குள்ளேயே வந்துரும்லாங்காரு, அது எப்படி வரும்?
ம்.
அது அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுது.
சூரியன் வேற சந்திரன் வேற.
ஏன்னா ஸ்பீச்சு முடிஞ்ச உடனே ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கும், அது பூரா கேட்டு கலந்து பேசி முடிப்போம்.
கொஸ்டின்.
அதில் அவர் அடபடவே இல்லை கடைசி வரைக்கும். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு இறங்கி வந்தார். சரி, அப்போ நீங்கள் விநாயகரை வழிபட்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஞானம். ஞானம் கிடைக்கும். சரிதானே? முதல்ல தடைகள் நீங்கும். ஒரு எடுத்த காரியம் ஒழுங்கா முடியணும்னா யாரை நினைக்கணும்?
விநாயகர்.
அதுக்காக தானே அவர் அனுப்பியிருக்காரு. யார் அனுப்புனா?
சுவாமி.
அப்படி அதுக்காகத்தான் அனுப்புனாருங்கிறது எந்த பாட்டு சொல்லுது? தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளின. பாட்டை பிடியதன் உருமிலேருந்து தான் படிப்பேன்னு படிக்கக்கூடாது, இந்த வரியை நீங்க பிடிக்கணும்.
பிடிக்கணும்.
தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன். யாரு? மிகு கொடை வடிவினர். யாரு? சுவாமி கொடை வடிவினர்னா அதுக்கு அவருக்கு என்ன சொல்லணும்? வள்ளல் இல்லையா? வள்ளல். இன்னொன்னு சொல்லலாம், அருள் மிகு இல்லையா? அம்பாள் வந்து அருள் தரும், சுவாமி வந்து ஆமா. அதனால எல்லாம் தாராங்க. எல்லா அருளையும் வாங்கி நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். அருள் கொடுத்தா அதை வாங்காமலோ
பயன்படுத்தாமலும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்ப முதல் பாட்டை பார்க்கலாம். பொய்காட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய். மெய்கண்டாய்ங்கிறது யாரை குறிக்கி?
மெய்கண்ட தேவ நாயனார். இவர் அவரோட சிஷ்யர். விண்ணப்பம், அவர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்காராம். பொய் காட்டா மெய்யா. திருப்பி அடுத்தால எப்படி கூப்பிடுறாரு? பொய் காட்டா, பொய் காட்டலை, எதெல்லாம் நிலையற்றதுன்னு உணர்த்துறார் இல்லையா? அதனால பொய் காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா. ஏன் திருவெண்ணை வித்தகன்னு சொல்றாரு? அவரோட ஊர் திருவெண்ணெய்நல்லூர். வித்தகர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல ஒரு சதுர கெட்டிக்காரர். சுத்த வினா ஐயா நீதான் கேட்டருள். எனக்கு நிறைய ஐயங்கள் இருக்கு, நான் உன்கிட்ட கேட்க போறேன், நீ அதை என்ன செய்யணும், கேட்டுக்கிடணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இந்த பொய் காட்டிங்கிறதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. நிலையில்லாமல் தோன்றி மறையக்கூடிய அந்த 36 தத்துவங்கள் எங்க இருக்கு? மாயையில இருக்கு. மாயையில் ஆன பொருட்கள் என்னதெல்லாம்? உலகம், உலகமும் உடம்பு. யார் சொன்னா? சாரதா தான். அவங்களுக்கு கரவொலி கொடுத்துரு. இந்த உடம்பும் என்னதுதான்? 36 தத்துவங்களால் ஆனதுதான் இந்த உலகமும் அப்படின்னு சொல்லலாமா? சரி, அப்ப அதெல்லாம் பொய். பொய்னா என்ன அர்த்தம்னு கொடுத்துருக்கு? இல்லாததுன்னு நீங்க நினைச்சிடாதீங்க. பொய்ன்னா நிலையற்றது. நல்லா புரிஞ்சுக்கணும். சித்தாந்தத்துல ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் தெளிவா புரியணும். பொய்னா என்னது? நிலையற்றது. நிலையற்ற பொருள் ஏதாவது ஒன்று, எனக்கு ஒரு உதாரணம் கொடுங்க. உடம்பு. நம்ம உடம்பு என்னது? ஏன்னா வீட்டில் எத்தனை பேர் ஃபோட்டோ பார்க்குறோம், தோற்றம். அடுத்து பொய் அகற்றி அப்படின்னா என்னது? நம்ம அறிவுக்கு எட்டும்படி சுட்டப்பட்டு காட்டக்கூடிய பொருட்கள் எல்லாமே நிலைத்தவை ஆகா. அதான் பொய். அதெல்லாம் நீக்கணும், அகற்றணும். நம்ம பொய் பொருளெல்லாம் என்ன பொருள் நினச்சிட்டு இருக்கோம்? உதாரணம், இந்த உடம்பு நமக்கு ஸ்டேபிள், எப்போதும் இந்த உடம்புல நம்ம இருப்போம்னு நினச்சிட்டு இருப்போம். இருக்க முடியுமா?
முடியாது.
2 வயசுல எப்படி இருந்தோம், 20 வயசுல எப்படி இருந்தோம், 40 வயசுல எப்படி இருந்தோம், 60 வயசுல எப்படி இருந்தோம், எப்படி பார்த்துட்டே போக வேண்டியதுதான். என்ன அப்புறம் ஒரு வயசுல அது நல்லா தானே இருந்தாங்க, இப்போ தான் எங்கள் கூட ஊருக்கு போயிட்டு வந்து இறங்குனாங்க அப்படிம்பாங்க, இப்போ தானே என்கிட்ட ஃபோன் பேசுனாங்கம்பாங்க. ஆனால் சரி, இருக்க டீ பிரேக் சொல்லிடுவா. சரி, போயிட்டு வாங்க எல்லாரும்.
சீக்கிரம்.
இந்த வாமா மின்னல் மாதிரி பளிச்சுன்னு டீ குடிச்சிட்டு வாங்க எல்லாரும், போங்க.
எப்படி மேம் இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? அம்மாக்கா சொன்னாங்க, விமலா மேம் தான் உங்களுக்கு நல்லா இருக்காங்க, பேசாமல் போயிடுங்க. நாங்கள் அதனால் அங்கே இருக்கப்ப நான் சித்தாந்தம் சேரல, திருவாரூரில் திருமுறை மட்டும்தான் இருந்தேன்.
ம் ம் ம்
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சரி இதில் சேர்ந்தேன். போன கிளாஸ் நான் வர முடியல, கூட்டிகிட்டு போக வேண்டியதாகிடுச்சு.
ஆமாம் சொன்னாங்க.
அதாவது சரி இன்றைக்குமே புக்கு இல்லை, நான் எப்படி வரா, அம்மா சொல்கிறத நான் இது பண்ணணுமே. நீங்கள் வாங்க பக்கத்தில் உங்களுக்கு இது பண்ணி விட்றேன் அப்படின்னாங்க. நல்லா இருக்கீங்கண்ணா?
நல்லா.